ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சென்னையில் மட்டும்தான் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி மற்ற ஊர்க்காரங்க, மற்ற மாவட்டத்துக்காரங்க எல்லோரும் இனிமேல் மெத்தனமாக இருக்க வேண்டாம். இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் பெஞ்ச மழை வரலாறு காணாத ஒரு பெரும் மழை. இந்த மழை சென்னையில் பெஞ்சது அப்படின்னா வந்து சென்னை மக்கள் மீண்டு வரவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடிய மழையாக தான் இந்த மழை சென்னையில் பெஞ்சிருந்தது அப்படின்னா இருக்கும். இதே மழை வந்து திருநெல்வேலியில் பேஞ்சதுனால மட்டும்தான் எல்லாமே தாமிரபரணியில் அப்படியே வந்து கரை புரண்டு ஓடி திரும்பவும் வந்து நம்ம வந்து எங்கே கொண்டு போய் அதை வந்து சேர்க்குறோம் அப்படின்னா எல்லாமே வந்து கடலில் கொண்டு போய் தான் சேர்க்குறோம். ஏன் வந்து அந்த மாதிரி வந்து இருக்குது, சூழல் இருக்குது அப்படின்னா வந்து எல்லோரும் நீங்கள் சொல்லலாம், சிங்கப்பூரில் எப்படி இருக்குது, அமெரிக்காவில் எப்படி இருக்குது, லண்டனில் எப்படி இருக்குது, இதை விட பெருமழையெல்லாம் அங்கே பெஞ்சிருக்கு. ஆனால் வந்து அங்கே எந்த அளவுக்கு வந்து இருக்குது, நிர்வாகம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். எல்லாமே வந்து வாஸ்தவம் தான். ஏன் வந்து Tamilnadu ஐ வந்து அப்படி வந்து மாற்ற முடியாது அப்படின்னா வந்து 4000 கோடி இல்லை, 4 லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணால் கூட Tamilnadu ஐ அது மாதிரி மாற்ற முடியாது. ஏன்னா Tamilnadu அது மாதிரி ஒரு சிறப்பம்சம், அதாவது முன்பு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அந்த ஊர் அமைப்பு வந்து அப்படி தான் இருக்கும். அந்த இயற்கை வந்து அதுவாகவே இருந்ததை வந்து திரும்ப வந்து மாற்றி அமைக்க முடியாது. இது சிங்கப்பூராக இருக்கட்டும், லண்டனாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு 500 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்து பார்த்து வந்து ஒரு சீரமைச்ச ஒரு ஊர் தான் அந்த ஊர். அந்த வெளிநாடையும் நம்ம ஊரையும் வந்து கம்பேர் வந்து பண்ணக்கூடாது. நம்ம ஆட்சியாளர்கள் எவ்வளவோ மோசமாக பணத்தை பாதி காசை சாப்பிட்டு வந்து வாறுகால் போடாமல் ரோடு வசதி செய்யாமல் இருக்கலாம் வந்து. அதை வேணால் வந்து அவங்கள வந்து நம்ம வந்து குறை சொல்லிக்கலாமே ஒழிய, இந்த திரும்ப வந்து நமக்கு வந்து ஒரு வெள்ளம் வர முடியாத ஒரு சூழலை வந்து ஒரு கட்டமைப்பை வந்து நம்ம வந்து Tamilnadu டில் வந்து உருவாக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக அப்படி உருவாக்குறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடையாது. நம்ம வந்து திமுகவை வந்து நம்ம எவ்வளோதான் குறை சொன்னாலும் அதிமுக வந்தாலும் இதே மாதிரி வெள்ளம், இதே மாதிரி மழை வந்து வராது அப்படிங்கிறத ஒரு 100% சொல்லவே முடியாது. யார் வந்தாலும் இதே ஒரு நிலைமை தான் இருக்கும். தனி மனிதனாகிய நாம தான் வந்து இனிமேல் நம்ம வந்து வாழ்வாதாரத்தை தேவையில்லாத ஒரு தண்ணி ஓடக்கூடிய இடத்துல கட்டாமல் அதை வந்து ஒரு வீடை ஒரு சிறப்பாக வந்து எல்லாமே கட்டணும். எல்லாம் ஒரு இன்னைக்கு வீடெல்லாம் வந்து தண்ணியில் வந்து அடிச்சுட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா வந்து தரம் இல்லாததை தான் காட்டுது அப்படிங்கிறத வந்து நம்ம அதை புரிஞ்சுக்கணும். எல்லாமே வந்து தண்ணி வந்து நீங்கள் எல்லா வீடும் வந்து தண்ணி அது மாதிரி அடிச்சுட்டு போகல, தரம் இல்லாத ஒரு வீட்டை தான் நம்ம வந்து அடிச்சுட்டு போகுது. எல்லாமே வந்து நம்ம தான் வந்து பணம் காசு எல்லாமே வந்து நேர்மையான முறையில் உழைச்சி நல்ல முறையில் நம்ம வந்து வீடு கட்டணும், அதை வந்து ஸ்ட்ராங்காக கட்டணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தண்ணி ஓடக்கூடிய இடத்துல இனி வரக்கூடிய காலகட்டம் யாருமே வந்து வீடு கட்டக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லணும். எவ்வளவு மழை வந்தாலும் அதை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு டேம்ப் வந்து நம்மக்கிட்ட வந்து நிலையான ஒரு தண்ணி பெருக்கி வச்சுக்கக்கூடிய இட வசதி இல்லாமல் ஒன்றும் கிடையாது. அது ஏன் அந்த ஆட்சியாளர் வந்து அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துனாங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டம் இந்த மாதிரி வந்து ஒரு ஹெலிகாப்டரில் சாப்பாடு போடுறது, ஹெலிகாப்டரில் குழந்தைய தூக்கிட்டு போகிறது இருக்காது. நன்றி, வணக்கம்.